வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேலா பிராண்டு. பேலா பிராண்டில் ஜார்ஜெட்டுமா. அது போட்டு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. நிறையா சகோதரிகள் வாங்கினவங்களே திருப்பி கேட்டனால திருப்பி வர வச்சிருக்குது. துணி வந்து ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். கீழே பார்ட்ரு சாட்டின் பார்ட்ரு, ஜரி பார்ட்ரு, அந்த மாதிரி பார்ட்ரு வரும். பாருங்கள், செம்ம கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா நூறுரூபா வரும் கொரியர் சார்ஜு. இதே ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும்மா கொரியர் சார்ஜு. பாருங்கள், first class material, first class கலெக்ஷன்மா. Bela brand, Bela பிராண்டில் வந்து ஜார்ஜெட்டுமா. உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ளவுஸோடயே இருக்குமா. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை, எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குமா. பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன், டிசைன்ஸ் எல்லாமே அருமையான கலெக்ஷன்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரெண்டு நாளாக கொஞ்சம் வேலை டைட்டாக இருந்தனால வீடியோ போட முடியல. நிறையா சகோதரர்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, ஏன்பா என்னாச்சு வீடியோ போடலைன்னு. மெட்டீரியல்லாம் நிறையா வந்திருக்கு, வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா போட முடியாது, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்ட்டு பேலா, நல்லா பிராண்டட் ஐட்டமாக. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒரு சாரியோட ரேட்டு வந்து நைன் ஹண்ட்ரட் வருது. பேலா பிராண்டு நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வருது. உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால வெறும் டூ ஃபிஃப்டியில் வருது. நீங்கள் கடையில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட மூணு சாரி வாங்கிடலாம். கலெக்ஷன் அவ்வளோ அருமையாக இருக்குது. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸு ரெண்டே பஸ் தாம்மா இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு வராது, உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். ஆனால் நம்ம டைமிங்க்கு பஸ்ஸு கிடைக்கிறது கஷ்டம், பஸ்ஸு வர்ற டைமிங்க்கு தான் வரும். அதனால் பார்த்து வாங்க. சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னா பஸ்ஸு கிடையாதும்மா. சென்ட்ரல்லேருந்து வண்ணாரப்பேட்டைக்கு பஸ்ஸு கிடையாது. சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு மெட்ரோ இருக்குது. சார் தியாகராஜா காலேஜின்னு சொல்லிட்டு மெட்ரோவில் இறங்கிக்கங்க. வண்ணாரப்பேட்டை மெட்ரோ இல்லாமல் Thiagaraja college metro. Thiagaraja college மெட்ரோனா வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பு, ஓகேங்களா? நம்ம கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன், அட்டகாசமான கலெக்ஷன், அழகழகான கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஷிஃபானா டெக்ஸை தவிர வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வந்திருக்கிற ஒரு பார்சலையுமே அப்படியே பிரித்து காட்டுறேன், அப்படியே காட்டுமா. அந்த பாருங்கள், அப்படியே பண்டல் டு பண்டல் காட்டு. இந்த பார்த்தீங்களா, ஒரு பார்சல் அப்படியே உங்களுக்கு இருக்கிற பீஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா.
நம்மள்ட்ட மேக்ஸிமம் பிராண்டட் சாரீ தாம்மா வரும். உங்களுக்கு அடுத்த மாதம் லட்சுமிபதி சாரீ அடுத்த மாதம் வருதுமா. நிறையா சகோதரர் லட்சுமிபதி போடுங்கன்னு கமெண்ட்லேயே போட்டிருந்தீங்க, நிறையா பேர் ஃபோன் பண்ணியே கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு லட்சுமிபதி சாரீ அடுத்த மாதம் வருது. இன்னும் ரெண்டு நாளில் இந்த ஜில் ஜில் ஜார்ஜெட் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, அது நிறையா வருதுமா. அது நிறையா ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த சம்மருக்காக வேண்டி ஜில் ஜில் ஜார்ஜெட் நிறையா வரும், எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பேலா பிராண்டில் georgette, satin georgette, viscose georgette, zari georgette, all over mixed. ஆனால் பிராண்டு ஒன்று தான், ஒரே பிராண்டு பேலா. ஓகேங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன், எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு சில ப்ளவுஸ் மேட்சிங் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் சாரிலே வந்துடுது ப்ளவுஸு. ஒரு சில சாரிக்கு அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க, ஒரு சில சாரிக்கு ப்ளவுஸ் இல்லை. உங்களுக்கு ஜாயின்ட் சாரினா ரெண்டு பிட்டு நாலு பிட்டு, ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு அந்த மாதிரி ரெண்டு பிட்டாக தான்மா வரும். ஸோ ரெண்டும் சேர்த்து இது பண்ணிங்கன்னா ஆறு மீட்ரு வரும். அந்த மாதிரி தான் வரும் ஜாயின்ட் சாரி. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸுமா, ப்ளவுஸ் இல்லை, ஆ ப்ளவுஸு பாருங்கள் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதுவே நல்லா பெருசாக இருக்குது உங்களுக்கு. இதுவே அஞ்சு மீட்ரு இருக்குது. நாங்கள் இதுவும் ரெண்டு மீட்ரு, ஏழு மீட்ரு இந்த சாரி. உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு காமிச்சது ப்ளவுஸாக வேணாலும் வச்சுக்கலாம், முந்தானையாக வேணாலும் வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி தான்மா வரும். இதுதான் இதில் உள்ள மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது. ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு, ஸோ ரெண்டு சேர்த்து ஆறு மீட்ரு வரும். அந்த மாதிரி வரும். அந்த பாருங்கள், அதுலேயே கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா பியூர் பேலா பிராண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு சென்னையிலே ஒரு சில ஏரியா இருக்குது பிராண்டட் சாரீ விற்கிற ஏரியா. அந்த ஏரியாவில் போனீங்கன்னாக்க ஜாயின் சாரியே த்ரீ ஃபிஃப்டி வரும். நம்ம சகோதரியில் இருக்கிறவங்களுக்கு வாங்கினவங்களுக்கு தெரியும். நம்மள்கிட்ட மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸ், எப்பயுமே wholesale price, offer price just two fifty தான். உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட் தான் வருது. உங்களுக்கு இல்லை பே எனக்கு ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சிருங்க பையனா இன்னும் பிரச்சனை இல்லை. இன்னொரு தேர்ட்டி ருபீஸ் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தச்சு ஓரம் அடித்து கிளியராக அனுப்பிச்சிருவோம். இந்த பாருங்கள், எல்லாமே first class colours, first class designs. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான டிசைன்ஸ்மா எல்லாமே. ஒரு ஒருத்தரும் மூணு மூணாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சம்மருக்கு நல்லா இருக்கும். நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே சம்மர் ஸ்பெஷலாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வெயிலுக்கு சில்லு புல்லுன்னு குத்தாது, நல்லா ஜில் ஜில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் போடுறோம். பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குமா, அற்புதமாக இருக்குமா.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டெய்லி யூஸ்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்கான கலர்ஸுமா எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலர்ஸு, சூப்பரான டிசைன்ஸுமா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு வேறு லெவல் கலெக்ஷன்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான கலர்ஸுமா. பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். துணி அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டியாக இருக்குமா. உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு எல்லாமே ஒர்த்தபிளான சாரீ தான்மா. இதை பாருங்கள், ஒரு மீட்ரு ப்ளவுஸ் பிட்டே இன்றைக்கி த்ரீ ஹண்ட்ரட் வந்துடுதுமா. நல்லா வந்து உங்களுக்கு ஃபேன்சியாக வாங்கினீங்கன்னா ஒரு மீட்ரு ப்ளவுஸ் பிட்டே வந்து த்ரீ ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு சாரியே வந்து two fifty plus shipping three ஹண்ட்ரடுக்கு சாரியே கிடைக்குது. உங்களுக்கு ஆறு மீட்டர்லேருந்து ஏழு மீட்ரு வருது. உங்களுக்கு லைனிங் ரேட்டு கூட கிடையாது. ஒரு மீட்ரு லைனிங் வாங்க போனீங்கனாலே இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கு ஃபிஃப்டி ருபீஸ் நல்ல லைனிங்கு. இல்லை டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ்லலாம் இருக்குது. உங்களுக்கு நல்ல லைனிங் சொல்கிறேன், ஃபிஃப்டி ருபீஸ் வருது. ஆறு மீட்ரு லைனிங் வாங்கினாலே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு முந்நூறுரூவா வந்துடுது. இது வந்து ஆறே முக்கால் மீட்ரு ஏழு மீட்ரு சாரீ மட்டும் ஆறு மீட்ருமா. ப்ளவுஸ் ஒரு எண்பது சென்டிமீட்ரு வரும், இல்லை ஒரு மீட்ரு வரும். மேக்ஸிமம் எண்பது சென்டிமீட்ரு தான் வரும். அப்படிங்கும்போது ஆறு எண்பது வருது. ஒரு சில சாரீ சாரியே ஏழு மீட்ரு கூட வரும். நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயிண்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது கலர்ஸு. இதே டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் இருக்குது. எல்லா பீஸ் ஒன்று ஒன்று தாம்மா இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் பார்த்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்ட்டு, இதெல்லாம் சூப்பர் சாஃப்ட்டு, அருமையாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸோட தாம்மா இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்ல யூனிக்கான டிசைன்ஸுமா. பாருங்கள், அழகழகாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அடி தூளான கலர்ஸ்மா, செம்ம கலர்ஸ்மா எல்லாமே பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பேலா பிராண்டு நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் வராத டிசைன்ஸ் தான் எல்லாமே, நியூ டிசைன்ஸ் தான். அதில் வந்த டிசைன்ஸு ஒன்று ரெண்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் அதில் வராத டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா, ஷிப்பிங்கோட சேர்த்து முந்நூறுரூவா. நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா வரும் ஷிப்பிங், எயிட்டி ருபீஸ் வரும். ஒரு சாரிக்கு தான் ஃபிஃப்டி ருபீஸு. நீங்கள் மூணாக எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். உங்களுக்கு சாரி நிறையா எடுக்க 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 வந்து ஷிப்பிங் கம்மியாகிட்டே போகும்மா. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா. இப்போ பாருங்கள், first class colours, first class designs. வெறும் இரநூத்தம்பது, ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி. பாருங்கள், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே எல்லா கலர்ஸுமே அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க, நல்லா பியூர் பேலா பிராண்டுமா. இந்த டிசைன்ஸ் பேலா பிராண்டுன்னு போட்டு சாரீஸ் அண்ட் டிசைன்ஸ்ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் ரேட்டோடயே வந்துடும். அந்த மாதிரி இது லட்சுமிபதி மாதிரி தான்மா, இது ஒரு பிராண்டுமா. பாருங்க, எல்லாமே அருமையாக இருக்குமா. பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ஃபேஸ்புக்கு இன்ஸ்டா பேஜிலலாம் போடுறோம்மா. நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இன்ஸ்டா பேஜெலாம் ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. அதில் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்துடுங்க. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, அடி தூளாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான்மா. பாருங்கள், உங்களுக்கு பிராண்டட் சாரினாலே தனி லுக்கு வந்துரும்மா அது. பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்கோ தெரியல, நேரில் வந்து அவ்வளோ கிராஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா. பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள் பாருங்கள், அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குமா. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா. பாருங்கள், பேலா பிராண்ட்லேயே ஜரி லைன்ஸ். உங்களுக்கு ஒரு பிராண்ட்லேயே வந்து ஏகப்பட்ட மெட்டீரியல் ரெடி பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து ஜாயிண்டில் வந்து அப்படியே எல்லாம் மிக்ஸ்டாகி வந்துடும், மிக்சர் ஜூஸ் மாதிரி எல்லாம் கலந்து வந்துடும். இதே நீங்கள் வந்து தனியாக எடுத்தீங்கன்னாக்க பேலா பிராண்டுன்னு போனீங்கன்னா ஜார்ஜெட்னா ஜார்ஜெட் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் கேட்டகரினா செவன் ஹண்ட்ரட், நைன் ஹண்ட்ரட்னா நைன் ஹண்ட்ரட், தௌசண்ட் ருபீஸ்னால் தௌசண்ட், அந்தந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த ஜாயிண்ட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸும் கலந்து வந்துடும். உங்களுக்கு எல்லாம் மிக்சர் ஜூஸ் மாதிரி மிக்சிங்காக வந்துடும். அதான் இதில் ஒரு ஸ்பெஷலே. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா. பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு அட்டகாசமாக இருக்குது. பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ். இது வந்து ஜரி பார்டர், கோல்டன் ஜரி. இதை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. பாருங்க, அட்டகாசமாக இருக்குது பாருங்க. பாருங்க, எல்லா கலர்ஸுமே நல்ல கலர்ஸ், யூனிக்கான கலர்ஸ்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா டிசைன் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆ ஒரு ரெண்டு சாரி பிராசோ சாரி கலந்து வந்திருக்கு இதில். இல்லை பாருங்கள், இது பிராசோ, குஷி பிராசோ. ஆ இதுவும் பிராசோ தான். பாருங்கள், நல்லா செம்மையாக இருக்குமா, அட்டகாசமாக இருக்குது. இல்லை இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான வேல்யூபிளான சாரி மாதிரி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நீங்கள் சாரியாக வேர் பண்ணாலும் வேர் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட நீங்கள் தச்சு போட்டுக்கலாமா. அம்பர்லா ஃப்ராக்கு அந்த மாதிரி கூட தச்சு போட்டுக்கலாம். சம்மருக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ராக்கு கடையில் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு thousand rupees, two thousand, three thousand அந்த மாதிரி வருது. உங்களுக்கு இந்த மாதிரி இதில் இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டியில் சாரீ வந்துடுது, ஆறு ஏழு மீட்ரு வந்துடுது. இது வந்து இந்த த்ரெட்டு வந்து ஓரம் அந்த மாதிரி தான் வரும். இந்த ஒரு ரெண்டு மூணு சாரீ இது லட்சுமிபதி மாதிரிமா. இது இது பைப்பிங் பிராண்டு, அதனால் அந்த மாதிரி இருக்குது. அது மடித்து தைக்கணுன்னா தைச்சிக்கிறலாம், இல்லைன்னா கட் பண்ணி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லட்சுமிபதி சேரீயில் தான் இந்த மாதிரி வரும். இந்த பேலா பிராண்ட்லேயும் ஒரு சில சேரீயில் அந்த மாதிரி வருது. துணி வந்து நல்ல சாஃப்ட் சாரிம்மா இது. மூணு சாரியில் மட்டும் அந்த மாதிரி வந்திருக்குமா. பாருங்கள், எல்லாமே அட்டகாசமாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், இதுக்கு வந்து எல்லோ கலர் ப்ளவுஸ் வருது, கான்ட்ராஸ்டாக ரெட் அண்ட் எல்லோ. இந்தாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், பிளாக்கு. லாஸ்ட் டைமே பிளாக் நிறையா சகோதரர்கள் கேட்டாங்க, தீந்துருச்சு. இதில் ஒன்று ரெண்டு வந்திருக்குமா. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இதை பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான்.
அவ்வளோதாம்மா. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது பேலா பிராண்டில் ஜார்ஜெட் சாரி பார்த்துருக்கோம்மா. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா போட்டு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும்மா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.